Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சேலத்தில் ஒளிஞ்சிருக்கிற ரம்மியமான மலை பிரதேசம், பலரும் அறியாத இடங்க. பைக் இருந்தால் போதும். அப்படியா? அந்த மாதிரி இடம் எங்கடா இருக்குது? உடனே சொல்லு ஜேம்ஸ்ன்றீங்களா? உடனே சொல்கிறேன் கேளுங்க நண்பர்களே. ஊட்டி கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசத்தை தாண்டி நம்ம தமிழ்நாட்டில் நாம் பார்க்க வேண்டிய பல மலை பிரதேசங்கள் இருக்கிறது. அப்படி ஒரு மலையை பற்றி தான் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இங்கு சென்று வர உங்களிடம் பைக் இருந்தால் போதும் நண்பர்களே, ஜாலியாக நண்பர்களுடன் சென்று வரலாம். நாள்தோறும் பல வேலை விஷயங்களுக்காக பரபரப்பாக ஓடிக்கொண்டு இருக்கும் நமக்கு நல்ல இயற்கை சூழல் நிறைந்த குளிர்ச்சியான மலைப்பகுதிக்கு செல்வது நிச்சயம் ஆசுவாசப்படுத்தி கொள்ளவும் சற்று இளைப்பாற கொள்ளவும் உதவியாயிருக்கும். சரி, அப்படி ஒரு இடத்தை பற்றி பார்ப்போமா? கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள கல்வராயன் மலையை பற்றி அறிந்திருப்போம். அங்குள்ள பல சுற்றுலா தலங்களை சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் அறிந்திருப்பார்கள். அதே சமயத்தில் பெரும்பாலான மக்கள் பார்த்திராத ஒரு மலை கிராமம் அங்கு ஒளிந்துள்ளது என உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? சேலத்தில் இருந்து சுமார் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சிறிய மலை கிராமம்தான் அருநூத் மலை. சேலத்தில் இப்படி ஒரு அழகிய மலை கிராமம் மறைந்துள்ளது என பெரும்பாலானோருக்கு தெரியாது. அதனால் பிற சுற்றுலா தலங்களைப் போல இல்லாமல் இங்கு மாசுபாடு குறைவுதான். அதனால் ஜாலியாக என்ஜாய் செய்துட்டும் வரலாம். அருநூத் மலைக்கு செல்லும் வழியெங்கும் அழகிய இயற்கை காட்சிகள் உள்ளன. இந்த மலைக்கு செல்லும் சாலை குறுகியதாக இருந்தாலும் தார் சாலை அமைக்கப்பட்டு இருப்பது வாகன ஓட்டிகள் பயணம் மேற்கொள்ள சுலபமாக இருக்கிறது. சேலத்தில் இருந்து இங்கு செல்ல பேருந்து வசதியும் உண்டு. இந்த மலைக்கு என ஒரு வரலாற்று சிறப்பும் இருக்கிறது. அதாவது இங்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் பயன்படுத்திய பொருள்கள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இயற்கையை ரசிக்க விரும்புபவர்கள் இந்த இடத்திற்கு ஒரு முறை நிச்சயம் விசிட் அடிக்க வேண்டும். மலைக்கு பேருந்தில் அல்லது இரு சக்கர வாகனத்தில் செல்லும்போது இருபுறமும் உள்ள மலைத்தொடர்களை ரசித்தவாறே செல்லலாம். ஆங்காங்கே இருக்கும் சிறு சிறு வீடுகளுடன் இணைந்து இருக்கும் விவசாய நிலங்களை காணும்போது இங்கேயே தங்கிவிடலாம் என்ற எண்ணத்தை கட்டாயம் ஏற்படுத்திவிடும். மலை சிகரங்களுக்கு உரசும் மேக கூட்டங்கள், வயல்வெளிகள் என இயற்கை காட்சிகள் இந்த மலையில் நிரம்பி வழிகின்றன. ஊட்டி கொடைக்கானல் போன்ற இடங்களுக்கு போனால் எப்படி இருக்குமோ அதே அனுபவத்தை அருநூத் மலை தருகிறது. இனி கேரளாவுக்கும் போகாதீங்க. தருமபுரி சேலம் நடுவே மினி ஆலப்புழா. தமிழகத்திலும் இப்படி ஒரு இடமா என்று ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இங்கிருக்கிறது. நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் ஜாலியாக பைக் ட்ரிப் செல்ல நினைத்தால் இந்த மலைக்கு தாராளமாக சென்று வரலாம். இங்கு செல்ல கையில் பெரிதாக பணம் தேவைப்படாது. பைக் மட்டும் இருந்தால் போதும், ஒரு மலை பயணத்துக்கு போயிட்டு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சுவாரஸ்யமான செய்தியுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்.